ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி இரண்டாம் பத்து ஏழாம் திருமொழி மூன்றாவது பாசுரம். சாந்தமும் பூணும் சந்தனக் குழம்பும் தடமுலைக்கு அணியிலும் தழலாம், போந்த வெண்திங்கள் கதிர் சுட மெலியும் பொருகடல் புலம்பிலும் புலம்பும், மாந்தளிர்மேனி வண்ணமும் பொன்னாம் வலைகளும் இறை நில்லா, எந்தன் ஏந்திழை இவளுக்கு என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே. சாந்தமும் பூணும் சந்தனக் குழம்பும் தடமுலைக்கு அணியிலும் தழலாம், போந்த வெண்திங்கள் கதிர் சுட மெலியும் பொருகடல் புலம்பிலும் புலம்பும், மாந்தளிர் மேனி வண்ணமும் பொன்னாம் வளைகளும் இறை நில்லா, எந்தன் ஏந்திழை இவளுக்கு என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே. சாந்தமும் பூணும் சந்தனக் குழம்பும் தடமுலைக்கு அணியிலும் தழலாம். ஒருவேளை இந்த பொண்ணு தன்னை அழகுபடுத்தி கொள்வதற்காக அழகிய முத்து மு பூணும்னா முத்து மாலைகள் போட்டுக்கிறான். சாந்தனம்னா சந்தனம் மற்ற வாசனை திரவியங்கள் கலந்த அந்த குழம் அந்த கலவையை பூசிக்கிறா. சந்தன குழம்பும்னா வெறும் சந்தனத்தினால் சந்தனத்தால் செய்யப்பட்ட சந்தன குழம்புன்னு அர்த்தம் புரியுது உங்களுக்கு. வெறும் சந்தனம் அதை பூசினா கூட பூசிக்கிறதுல சாதாரணமாக பூசினா என்ன சொல்லுவா? தழலாம், அது எனக்கு நெருப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறான். அதான் அந்த பொண்ணோட சொல்கிற வார்த்தை தழலாம். தழலாம்னு அம்மா அம்மா அம்மாவோ தோழியோ சொல்லலை, அந்த பொண்ணு இது மாதிரி சொல்கிறாங்கிறத இப்படி சொல்கிறார். சாந்தமும் பூணும் சந்தன குழம்பும் தடமுலைக்கு அணியிலும் தழலாம், போந்த வெண்திங்கள் கதிர் சுட மெலியும். சந்திரனோட ஒளி குளிர்ச்சியாக இருக்கும் நமக்கெல்லாம். ஆனால் அந்த பெண்ணுக்கு போந்தனா உதித்த அந்த வெண்திங்களினுடைய கதிர் இவளை சுடுகிறது, அதனால் உடல் மெலியும். அதாவது இந்த பொண்ணு சொல்கிறான், அவன் அம்மா கிட்ட சொல்லியிருக்கானாம், இந்த மாதிரி திங்களோட சந்திரனோட ஒளி எனக்கு சுடுறது, அதனால் என்னோட உடல் மெலிகிறது. இதே அப்சர்வேஷன். பொருகடல் புலம்பிலும் புலம்பும், பக்கத்தில் இருக்கிற கடல் ஆரவாரம் செய்துன்னா இவளும் கூக்குரல் இடுவாள். இதெல்லாம் இந்த சிம்டம்ஸ். இதெல்லாம் மாந்தளிர் மேனி வண்ணமும் பொன்னாம், மாந்தளிர் போன்ற நிறத்தை உடைய இந்த பெண்ணினுடைய உடல் நிறம் பசலை நிறம் பெறுகிறது, மஞ்சளாக இருக்கு, பொன்னிறத்துக்கு போகிறது. நம்ம சாதாரண உடனே புரிஞ்சுக்கிறதுக்கு சோகை பிடிச்ச மாதிரி ஆயிடுத்து இவ பாடி, இவளுடைய உடல். மாந்தளிர் மேனி வண்ணமும் பொன்னாம் வளைகளும் இறை நில்லா. கையில் வளைகளும் கொஞ்சம் கூட நிற்க மாட்டேங்கிறது, அவ்வளோ மெலிந்து போய் விட்டாள். இதுதான் அந்த இந்த பொண்ணை பற்றி பெருமாள்கிட்ட இவ சொல்கிற என்ன சொல்கிறது சிம்டம்ஸ்னு சொல்லலாமா? திருப்பி படிக்கலாம் அந்த போர்ஷனை. சாந்தமும் பூணும் சந்தன குழம்பும் தடமுலைக்கு அணியிலும் தழலாம் போந்த வெண்திங்கள் கதிர் சுடமெலியும் புருகடல் புலம்பிலும் புலம்பும் மாந்தளிர் மேனி வண்ணமும் பொன்னாம் வளைகளும் இறை நில்லா எந்தன் ஏந்திழை இவளுக்கு என் நினைந்திருந்தாய். என் ஏந்திழை எந்தன் எந்தன் ஏந்திழை இவளுக்கு அப்படிங்கிற இந்த இடத்துல தன்னுன்னு சொல்கிறதுனால தன்னுடைய பெண்ணை பற்றி அம்மா சொல்கிறான்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இல்லை தொழில் கூட இப்படி சொல்லலாம். எந்தன் ஏந்திழை இவளுக்கு, இழை இவளுக்குன்னா நல்ல அணிகலன்கள் அணிந்திருக்கிற இந்த பெண்ணுக்கு, இந்த பெண்ணை பற்றி என் நினைந்திருந்தாய் இடவந்த எந்தை பிரானே. சரியா? வசனம் படிக்கலாமா? சாந்தமும் பூணும் சந்தன குழம்பும் தடமுலைக்கு அணியிலும் அழலாம் அணியிலும் தழலாம் போந்த வெண் திங்கள் கதிர் சுடமெலியும் புருகடல் புலம்பிலும் புலம்பும் மாந்தளிர் மேனி வண்ணமும் பொன்னாம் வளைகளும் இறை நில்லா எந்தன் ஏந்திழை இவளுக்கு என் நினைந்திருந்தாய் இடவந்தை எந்தை பிரானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.